Sri Kuberan T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசிக்கும் என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரத்தில் உண்டான கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து குரு பகவானும், கன்னியா ராசியில் வந்து கேது பகவானும், தனுசுல சுக்கிரனும் புதனும், செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் மகரத்தில், சனி பகவான் கும்பத்திலும், மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்ற சந்திர பகவான் விருச்சிக ராசி ஜேஷ்டா நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய கேட்ட நட்சத்திரத்திலிருந்து கும்ப ராசி பூரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரலும் போறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய முக்கியமான நாட்கள் அப்படின்றது வந்து கிருஷ்ணபட்ச ஏகாதசி வருது. அது வந்து ஆறாம் தேதி அன்னைக்கு. ஏழாம் தேதி அன்னைக்கு பார்த்தேன்னா பிரதோஷகாரர்கள், அதற்கு அடுத்த நாள் பார்த்தேனால் துவாதசி பாரணை பண்ணுறது பெரிய விசேஷம். ஏழாம் தேதி அன்னைக்கு பிரதோஷ காலம் சாயந்தரம் அஞ்சே முக்காலிலிருந்து ஆறே கால் வழி மணி வரலும் பார்த்தேனால் தீபாராதனை எல்லா சிவன் கோவிலையும் நடக்கும். பிரதோஷ காலத்தினுடைய தீபாராதனை மிகவும் முக்கியம். இந்த வாட்டி அது புதன்கிழமை வருது. இன்னைக்கு ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தை அமாவாசை. தை அமாவாசை அப்படின்றது பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மிகவும் முக்கியமாக செய்ய வேண்டிய நல்லது. பொதுவாகவே வந்து தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான அமாவாசைகளாக கருதப்படுகிறது. பொதுவாகவே இந்த அமாவாசையை ஏன் வந்து முன்னோர்களுக்கு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யணும்ன்றோம். அவர்களுடைய அடுத்த சந்ததியினர் ஜாதகத்தில் பார்த்தேன்னா முன்னோர்களுக்கு செய்யக்கூடியதை செய்யாமல் விட்டார்களே, கண்டிப்பாக அவர்களுக்கு அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கும். அதாவது லக்னத்திலிருந்து அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடமும் அடுத்த சந்ததியினருக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதை தவிர பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அதனால் தடங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. எந்த ஒரு விஷயத்திலையும் தடங்கள் வரும். அந்த வீட்டில் சுபங்கள் இருக்காது, திருமணத்திற்கு தடை இருக்கும். அதை தவிர வந்து ஒரு ஜாப் கிடைக்கணும்னா அதில் தடை இருக்கும், படிக்கிறதுல தடை இருக்கும், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய தடை இருக்கும், வேலை கிடைச்சும் வந்து அதில் வந்து திருப்தி இருக்காது. இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய. பொதுவாகவே வந்து இந்த அமாவாசைக்கு திதி கொடுக்கறது ரொம்பவும் முக்கியம். அதுவும் உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசையான தை அமாவாசையில் கொடுக்கறது மிக மிக முக்கியம். இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் என்னென்னு பார்த்தோம்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள். ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயம் இருந்ததே சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்களை செஞ்சுட்டு பண்ணுங்க. எளிய பரிகாரம்னு சொல்கிறது இந்த வாட்டி ஏகாதசி துவாதசிலாம் வர்றது. அகத்திக்கீரை கட்டு வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுமாட்டுக்கு கொடுங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக இருக்கும். சரி, இப்போ வந்து மேஷம் முதல் மீனம் வரை அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் ஒரு ஒரு ராசி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்க்கலாம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்தில் உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம்.
ஏன்னா ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் முயற்சி ஸ்தானத்தில், அதுவும் வந்து செவ்வாய் பகவான் மறைந்த இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறது. பெரிய ஏற்றம். நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும், முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். இளைய சகோதரம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். கவிதை எழுதுகிறவங்க, எழுத்து பணியில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், விளையாட்டு துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர இந்த போர் வாழ்வீச்சு இந்த மாதிரியான விஷயங்களில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறது நல்ல ஒரு நளினமாக பேசக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதியே வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுன்றதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா குரு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறார், பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறார். அதனால் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய ப பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய, உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் மூன்றாம் இடத்தில் முயற்சியில் இருக்கிறது பெரிய விசேஷம். சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். பதினொன்றாம் அதிபதியும் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால பணம் வந்து தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க, அதுவும் ரியல் எஸ்டேட்டு, இரும்பு சம்பந்தமாக செய்யறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக உடல் நலத்தில் சற்று தொய்வு இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா உங்களுடைய சுகங்கள் கெடக்கூடிய காலகட்டம். தேவையில்லாமல் வந்து உங்களுக்கு கீழ்ப்படிந்தவர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுடைய புகழை உச்சிக்கு ஏற்றி சென்று அதை பிரச்சனைக்கு உள்ளாக்குவார். கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக யாருக்கும் வந்து போட்டியில் போய் நிற்காதீங்க. ஆறாம் இடத்தில் சுவர் இருக்கிறது நல்லதில்லை. அதனால் வந்து ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. யா எல் எல்லாருமே வந்து உங்களை ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடுவாங்க. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிற சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களில் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே ஆரம்பிக்கிறார். ஆறாம் தேதி கார்த்தால ஒரு மூன்றரை மணி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவானோட சம்பந்தத்தில் இருக்கார். அது ஒரு பெரிய ஏற்றம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் நல்ல எளிமை இருக்கும். தந்தையின் மூலியமாக திடீரென்று பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டுக்கு போகணுன்னு பார்த்துட்டு இருக்கவா படிக்கிறதுக்குன்னு திடீரென்று வெளிநாட்டுக்கு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் நான்கு கிரகங்கள் கூட்டு இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
இதை தவிர வந்து பார்த்தாலேயானால் உங்களுடைய இளைய சகோதரம் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கவிதை, கட்டுரை இதெல்லாம் எழுதுகிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து பத்தாம் தேதியிலிருந்து பன்னிரெண்டாம் தேதி வரலும் இருக்கார். அதில் பத்தாம் தேதி மதியம் ஒரு பதினொன்றையிலேருந்து பன்னிரெண்டாம் தேதி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் சனியோட சம்பந்தத்தில் இருக்கிறதுனால புனர்ப்பு யோகம் அமையிறது. தாயின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரம் பொதுவாகவே இந்த விருச்சிக ராசி அன்பருக்கு பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இருக்கும். நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய முப்பாத்தம்மன் கோவில், மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுடைய இந்த வாரம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாரமாக அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.